ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது நித்யானுசந்தானத்திற்கு உகந்த சில குலசேகராழ்வார் அருளிச் செயல்கள். அதாவது பெருமாள் திருமொழியிலிருந்து நாம் சில பாசுரங்களை நித்தியம் சேவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. எப்படி இருக்கு? நான் வெறும் பாசுரங்களாக தான் சொல்ல போகிறேன். தோடு மாமலர் மங்கை தோளினை தோய்ந்ததும் சுடர்வாளியால் நீடு மாமரமேழ் செற்றதும் நிறைவேத்ததும் இவையே நினைந்து ஆடிப்பாடி அரங்கவோ என்னும் அரங்கவோ என்னழைக்கும் தொண்டரடிப்பொடி ஆட நாம் பெரில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. தோடு மாமலர் மங்கை தோளினை தோய்ந்ததும் சுடர்வாளியால் நீடு மாமரமேழ் செற்றதும் நிறைவேத்ததும் இவையே நினைந்து ஆடிப்பாடி அரங்கவோ என்னழைக்கும் தொண்டரடிப்பொடி ஆட நாம் பெரில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. கங்கையில் புனிதமானது தொண்டர்களுடைய பெருமான் அடியார்களுடைய திருவடிகளில் இருக்கும் அந்த பொடி தூசு. மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் இவ்வையம் தன்னோடும் கூடுவதில்லையான் ஐயனே அரங்கா என் அழைக்கின்றேன் மையல் கொண்டொழிந்தேன் எந்தன் பாலுக்கே. மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் இவ்வையம் தன்னொடும் கூடுவதில்லையான் ஐயனே அரங்கா என் அழைக்கின்றேன் மையல் கொண்டொழிந்தேன் எந்தன் பாலுக்கே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரம் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பானே காண்பேனே. உம்பர் உலகாண்டு ஒரு குடைக்கீழ் உருப்பசீதன் அம்பொற்கலையல்குல் பெற்றாலும் ஆதரியேன். செம்பவளவாயான் திருவேங்கடம் என்னும் எம்பெருமான் பொன்மலையில் ஏதேனும் ஆவேனே. உம்பர் உலகாண்டு ஒரு குடைக்கீழ் உருப்பசீதன் அம்பொற்கலை அல்குல் பெற்றாலும் ஆதரியேன். செம்பவளவாயான் திருவேங்கடம் என்னும் எம்பெருமான் பொன்மலையில் ஏதேனும் ஆவேனே. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளாத்துயர் தரினும் வித்துவக்கோட்டம்மா நீ ஆளா உனது அருளே பார்ப்பன் அடியேனே. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளாத்துயர் தரினும் வித்துவக்கோட்டு அம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. அர்த்தம் பண்ணுகிற போது வித்துவக்கோட்டு அம்மா நீ மாயத்தால் மீளாத்துயர் தரினும் உனது ஆளா உனதருளே பார்த்திருப்பேன். திருப்பி படிக்கிறேன். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளாத்துயர் தரினும் வித்துவக்கோட்ட அம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. ஆலை நீழ்கரும்பு அன்னவன் தாலோ அம்புயத்தடக் கண்ணினந்தாலோ வேலை நீர் நிறத்து அன்னவன் தாலோ வேழப்போதகம் அன்னவன் தாளோ நீலவார்குழல் என் மகன்தாலோ என்னென்னு உன்னை என் வாயிடை நிறையத்தால் ஒலித்திடும் திருவினை இல்லாத்தாயரில் கடையாயின தாயே.
ஆலை நீள் கரும்பு அன்னவன் தாலோ அம்புயத்தடங்கண்ணினன் தாலோ வேலை நீர் நிறத்து அன்னவன் தாலோ வேழப்போதகம் அன்னவன் தாலோ ஏலவார் குழல் என் மகன் தாலோ என்னென்னு உன்னை என் வாயிடை நிறைய தால் ஒலித்திடும் திருவினையில்லா தாயரில் கடையாகின தாயே. இது என்ன அர்த்தம்? தேவகி வந்து வருத்தப்படுறா, சின்ன குழந்தை ஆயிருக்கிற கண்ணனை தான் அனுபவிக்கவில்லையே, தான் தாலோலோ செய்து உன்னை தூங்கச் செய்யவில்லையே அப்படின்னு சொல்லி இந்த தால் தால் ஒலித்துனா தாலோலோ என்று பாடுதல். புரியும் இப்போ உங்களுக்கு சீசன் புரியுது. தேவகியினுடைய புலம்பல். பாசுரம் இன்னொரு தினம் படிக்கிறேன். நீள்கரும்பு அன்னவன் ஆலை நீள்கரும்பு அன்னவன் தானோ. ஒன்னே சொல்லியிருக்கேன், கரும்பு ஆலைக்கு இந்த சக்கரை ஆலைக்கு செல்கின்ற அந்த கரும்பு ரொம்ப இனிமையாக இருக்கும். அதனால் ஆலை போட்டிருக்கார். ஆலை நீள் கரும்பு அன்னவன் தானோ அம்பு எத்தட கண்ணி நன்தாலோ தாமரை போன்ற கண்ணை உடையவன் தாலோ தாலேலோ வேலை நீர் நிறத்து கடல் நீர் போன்ற நிறத்தை உடைய நவந்தாலோ வேழப்போதகம் அன்னவந்தாலோ. போதகம்னா யானை குட்டி, யானை கன்று. வேழ போதகன் அன்னவந்தாலோ ஏலவார் குழல் என் மகந்தாலோ என்றென்று உன்னை என் வாயிடை நிறையத்தால் ஒலித்து கிடும் திருவினையில்லா தாயரில் கடையாகின தாயே. திருவினை இல்லா பாக்கியம் இல்லாத தாய்களில் நான் கடைசி அப்படின்னு சொல்லிக்கிறேன். அடுத்த பாசுரம் பாருங்க. வந்தாளின் கிணை வணங்கி வளநகரம் தொழுதேத்த மன்னனாவான் நின்னாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப் போகு என்னாள் எம்மிராமோபோ உனை பயந்த கைகேசி சொற்கேட்டு நன்னாக நான் நிலத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. இது தசரதன் புறம்பர். தசரதன் ராமன் காட்டுக்கு போயிட்டான். அவன் இப்போ வருத்தப்படுறார். எப்படி வருத்தப்படுறார் பாருங்க. வந்தாளின் கிணை வணங்கி உன்னுடைய திருவடிகளை வணங்கி நகரம் தொழுதேந்த மன்னனாவான் நின்னாய். நாளைக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகிறது. அவ்வாறு இருந்த உன்னை அரியணை மேல் இருந்தாயே. ஏற்கனவே நீ இளவரசன்கிற அரியணையில் இருந்தாய். நெடுங்கானம் படரப் போகு என்னாள் எம்மி ராமாவோ, என்னுடைய ராமனே, அப்படிப்பட்ட உன்னை காட்டுக்கு போ என்று சொன்னால் யாரு? உனைப்பயந்த கைகேயி, உன்னிடம் பிரியமாகத்தான் இருந்தாள் கைகேயி முன்னெல்லாம். உனைப்பயந்த கைகேயி, அவளுடைய சொற்கேட்டு, அவளுடைய வார்த்தையை கேட்டு, நன்னாக நான் நிலத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. நான் இந்த ராஜ்யத்தை ரொம்ப நாள் நடத்திட்டு இருக்கேன், உன்னையும் பிரமாதமாக நடத்திட்டேன் அப்படின்னு தசரதன் புலம்புகிறார். பாசுரம் இன்னொரு படிக்கிறேன். வந்தாளின் கிணை வணங்கி வளநகரம் தொழுதேத்த மன்னனாவான் நின்னாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப் போகு என்னாள் எம்மிராமாவு உனைப்ப அந்த கைகேசிதன் சொற்கேட்டு நன்னாக நானிலத்தை, நன்றாக படிக்கிறோம். ஆனால் பாசுரத்தை சொல்லும்போது இப்படி சொல்றது வழக்கம். நன்றாக நானிலத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. முன்னொரு நாள் மழுவாளி சிலை வாங்கி அவன் தவத்தை முற்றும் செற்றாய். உன்னையும் உன் அருமையையும் உன் மூயின் வருத்தமும் ஒன்னாகக் கொள்ளாது என்னையும் என் மெய்யுரையும் மெய்யாகக் கொண்டு வனம் புக்கயந்தாய். உன்னையே மகனாகப் பெறப் பெறுவேன் ஏழு பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே. முன்னொரு நாள் மழுவாளி சிலை வாங்கி அவன் தவத்தை முற்றும் செற்றாய். உன்னையும் உன் அருமையையும் உன் மூயின் வருத்தம் உன்னாகக் கொள்ளாது என்னையும் என் மெய்யுரையும் மெய்யாகக் கொண்டு வனம்புக்கயந்தாய். நின்னையே மகனாகப் பெறப் பெறுவேன் ஏழு பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே. இந்த உன்னைனா அர்த்தம் முன்னொரு நாள்னா மழுவாளி அப்படின்னு மழு என்கிற ஆயுதத்தை கொண்டிருக்கிற பரசுராமனிடமிருந்து சிலை வாங்கி, அவனோட சிலை வில்லை வாங்கி அவன் தவத்தை அழித்தா, அதான் அர்த்தம் உதது. அப்படிப்பட்ட உன்னையும் உன் அருமையையும், இப்படிப்பட்ட உன்னுடைய பெருமை, உன்னுடைய இதெல்லாம் கண்டுக்காம முன் மூயின் வருத்தம், மூயின்னா இங்கே அம்மா, உன்னுடைய அம்மாவுடைய வருத்தத்தையும் அதெல்லாம் கண்டுகொள்ளாது என்னையும் என் மெய்யுரையும், என்ன என்னுடைய வார்த்தைகளை கேட்டு மெய்யாக கொண்டு வனம் புக்க எந்தாய் நின்னையே மகனாகப் பெறப் பெறுவேன் ஏழு பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே.
முன்னொரு நாள் மழுவாளி சிலை வாங்கி அவன் தமத்தை முற்றும் சற்றாய். உன்னையும் உன் அருமையையும் உன் மூயின் வருத்தமும் உன்னாகக் கொள்ளாது என்னையும் என்மையுரையும் மெய்யாகக் கொண்டு வனம்புக்க எந்தாய் நின்னையே மகனாகப் பெறப் பெறுவேன் ஏழ் பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே. இந்த வார்த்தையை நம்ம எல்லாரும் பசங்கள்கிட்ட சொல்ல முடியுமா அப்படிங்கிறது. நெடுந்தோள் வேந்தே இன்னொருத்தனை படிக்கிறேன். முன்னொரு நாள் மழுவாளி சிலை வாங்கி அவன் தவத்தை முற்றும் செற்றாய். உன்னையும் உன் அருமையையும் உன் மொயின் வருத்தமும் ஒன்னாகக் கொள்ளாது என்னையும் என்னை உரையும் மெய்யாகக் கொண்டு வனம் புக்க எந்தாய் நின்னையே மகனாகப் பெறப் பெறுவேன் ஏழ் பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே. தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் திரள் விளங்கு மாருதியோடு அமர்ந்தான் தன்னை எல்லையில் சீர் தயரதன் தன் மகனாய்த் தோன்றிற்றது முதலா தன் உலகம் புக்கது ஈரா. சொல்லியலும் படைத்தானை கொல்லியலும் படைத்தானை கொற்ற ஒள்வாள் கோழியர்கோன் குடை குலசேகரன் சொற்செய்த சொல்லியலின் தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகழ் நாரணன் அடிக்கீழ் நன்னுவாரே. தில்லை திருச்சித்திரக்கூடம் தன்னுள் திரள் விளங்கு மாருதியோடு அமர்ந்தான் தன்னை. ராமன் அப்படி சொல்ற திருச்சித்திரக்கூடம் என்கிற அந்த திவ்ய தேசத்தில் இருக்கிற அனுமானோடு இருக்கிற அந்த பெருமானை. எல்லையில் சீர் எல்லையில்லாத புகழை உடைய தயரதன் தன் மகனாய் தோன்றிற்று. அது முதலா மகனாக பிறந்தது. என்ன, அவர் வந்து ராமாயணத்தையே ஒரு பதிகத்தில் எழுதியிருக்கார். அந்த பதிகத்தினுடைய பலஸ்ருதி தான் இது. இருந்தாலும் நம்ம இந்த பலஸ்ருதி இந்த 10 பாசத்துக்கும் வச்சுக்கிறோம். தோன்றிற்றது முதலா தன்னுலகம் புக்கது ஈரா. தன்னுடைய சோதிக்கு சென்றது முயிரான முதலா முடிவாக ராமனாக பிறந்து தன்னுடைய சோதிக்கு எழுந்தருளிய அந்த விஷயம் வரையிலும் கொல்லியலும் படைத்தானை, கொல்வதே இயல்பாக கொண்ட படையை உடையவனை அர்த்தம். எதிரிகளை வீழ்த்துவதையே தன்னுடைய இயல்பாக கொண்ட படைகளை உடையவன். அதான் கொல்லியலும் படைத்தானை. கொற்ற ஒள்வாள் கோழியருகோன், கொற்றன வெற்றியே தரக்கூடிய வாழை ஆயுதமாக கொண்ட அந்த கோழி அவருடைய ராஜ்யம் கோழியருகோன். குலசேகரன் சொற்செய்த நல்லியலும் தமிழ் மாலை, நல்ல பாசுரங்களால் நல்ல வார்த்தைகளால் உண்டாக்கப்பட்ட இந்த தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகள் நாரணன் அடிக்கீழ் நண்ணுவாரே. புரியுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் பாசுரத்தின் உதரம் படிக்கிறேன். தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன் சித்திர இல்லை, நல்லா பாருங்க, திருமங்காழ்வார் சித்திரக்கூடம்னு எழுதுவார். இவர் தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் திரள் விலங்கு மாருதியோடு அமர்ந்தான் தன்னை எல்லையில் சேர் தயரதன் தன் மகனாய்த் தோன்றிற்றது அது முதலா தன் உலகம் புக்கது ஈரா கொல்லியலும் படைத்தானை கொற்றவேல் கொள்வான் கோழியர்கோன் குடை குலசேகரன் சொற்செய்த திருமங்கா குலசேகராழ்வார் அருளி செய்த அந்த ராமாயண சுருக்கன் புரிஞ்சுக்கணும். செய்த நல்லியலின் நல் எலின் தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகள் நாரணன் அடிக்கீழ் நண்டுவோரே. சுற்றுலா நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.